ஒரு ஃபேமிலிக்கும் பிஸ்னஸுக்கும் தகுதியான ஒரு ஆம்னி வந்திருக்கு. 2016 வண்டி வேற லெவலில் இருக்கும். சில்வர் கலர் வண்டி, மெட்டாலிக் வண்டி கேட்டீங்க. இருக்கிற ஆம்னி எல்லாம் நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இந்த வண்டி பாருங்க, TN 11 T 3405. வண்டி எப்படி தான் இருக்கு? ஒரே ஓனருங்க. வண்டி மொதல் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அப்போதான் நீங்கள் வண்டியோட கண்டிஷன் பார்த்துட்டு தான் நீங்கள் உங்களுடைய ப்ரைஸ் மதிப்பு போடுவீங்க. பாருங்க
தீபக் கார் விற்பனை, நம்பிக்கையின் இடம்.
எவ்வளோ பாடி ஃப்ரண்ட் எல்லாம் தெளிவான காரு. ஒரு முறை பாருங்க,
புதியது பழையது உனக்கேற்ற விலையில் வா. கார் வாங்க நினைத்தால் கவலைப்பட வேண்டாம்.
ஒரு முறை பார்த்தா போதும், ஓராயிரம் முறை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
தீபக் கார் வந்தா சந்தோஷம்தான் முடிவா.
பார்க்க பார்க்க நல்லா இருக்கும்.
பல்லவி வாங்க வாங்க வா.
ஆம்னி பொறுத்த வரைக்கும் அவுட்லுக்கு தாங்க ரொம்ப முக்கியம்.
தீபக் கார் நல்லாதான் இருக்கும்.
சூப்பரான ஒரு ஆம்னி எடுத்துன்னு வந்திருக்கிறேன்.
சந்தை முழுக்க தேடினாலும் இங்குதான் சலுகை சார்.
முதல்ல வீடியோ வண்டி சுற்றி காமிச்சிடறேன். சில பேர் டைம் இல்லைன்றீங்க, வண்டி குவாலிட்டியாக இருந்தால் நின்று பார்ப்பீங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் வீடியோ காமிச்சிடுறேன்.
லோன் வசதி உண்டு, எக்ஸ்சேஞ்சும் உண்டு.
அதுக்கப்புறம் என்னென்ன வண்டியில் என்ன செலவு இருக்குது, என்னென்ன கண்டிஷன் இருக்குன்ட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
எல்லா வகை கார் வாங்க.
இந்த வண்டி ரொம்ப தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனரில், மிஸ் பண்ணாது வாங்க. ஏற்கனவே ஒரு 15 போட்டிருந்தேன் பாருங்க, அது 2 ஓனரு. அது 2.5 போட்டிருந்தேன், 2.25க்கு கொடுத்தேன். இதுவும் வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் ஒரு ப்ரைஸு. இது நான் சொல்கிற ப்ரைஸை 2.50 தான். ஆனால் இந்த 2.50 ஃபிக்ஸடு கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும்தான் குறைச்சி கொடுக்க போகிறேன். உங்களுக்காக மட்டும்தான் இது ப்ரைஸை நெகோஷியபிள் பண்ண போகிறேன். எவ்வளோ குறைக்கிறேன்னு மட்டும் வீடியோவில் பாருங்கள். வண்டியில் பாருங்க, கேரியர் கூட இருக்குது. சில பேர் லோடுக்காக கேரியர் வேணும்னு பாக்ஸ் கேரியரே போட்டிருக்காங்க, அலுமினியம் கேரியரு. தெளிவாக இருக்கும். முகம் பாருங்க எவ்வளோ கலையாக இருக்கு பாருங்க. ஃப்ரண்டெல்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா கலையாக இருக்குது. நீங்கள் செலவு பண்ண வேண்டிய, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எது, என்ன ஏதுன்னு தெளிவாக சொல்கிறேன். பொறுமையாக பாருங்க. ஆம்னி வேணுன்றவங்க மட்டும் பாருங்க, வேற வேற யாராவது இருந்தால் வெளியே போயிடுங்க. இந்த ஆம்னி செம குவாலிட்டி, இன்ஜின் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஜினுக்கு நான் கேரண்டி. நீங்கள் வீடு சேர போயிட்டு யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக லோன் ஆப்ஷன் உண்டு, எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. நீங்கள் எந்த வண்டி ஆம்னி ஓல்டு மாடல் ஆம்னி கொடுத்துட்டு கூட நீங்கள் இந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம், தைரியமாக வரலாம். இந்த வண்டியை நம்பி நீங்கள் எங்கே வரைக்கும் போகலாம், இந்த இந்தியா ஃபுல்லாக சுற்றலாம். அவ்வளோ குவாலிட்டி. வண்டியில் செலவுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இந்த பகுதியில் ஒரு செலவு இல்லை ஃப்ரண்ட்ல. இப்போ பாருங்க, இந்த சைடில் பாருங்க, இருக்கிற ஒர்க்கை சொல்லிடுறேன் வாங்க. ஃப்ரண்ட்ல பாருங்க, மேட்டை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. மேட்டு போடலை, கிளியராக இருக்கு பாருங்க. ரஸ்ட் எதுவும் இல்லை, அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. அதாவது கவுல் பீஸ் எல்லாம் நல்லா இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அதே போல் இது ஷீட் கவர் மட்டும் கண்டிப்பாக ஷீட் கவர் போட்டே ஆகணும். மற்றபடி வேற எதுவும் செலவு இருக்காது. ஒரு சீட் கவரும் ஒரே ஒரு ஆடியோ சிஸ்டம் மட்டும் போட்டுங்க. இன்டீரியர் பாருங்க, பாருங்க கிராஸ் மேட்டே போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. ஷீட்டெல்லாம் கொஞ்சம் கவர் போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவரெல்லாம் 2000 ரூபா. இது வண்டி ஷீட் கவர் கூட லிங்க் வேணும்னா போட்டிருக்கோம் பாருங்க, லிங்கில் கூட எடுத்துக்கோங்க. ஆம்னிக்கு தேவையான spare parts எல்லாம் நிறைய பேர் தேடுவீங்க. நம்ம வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கிற பாருங்க. ஆம்னிக்கு தேவையான spare parts, லைட்டுங்க, டூமு, கேரியரு, பம்பரு, என்னென்ன வேணுமோ நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல இதுல பாத்துங்க. இந்த வீடியோ கீழே போட்டிருக்கிறேன், தேவையானவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பொருள் இருக்கான்னு கேட்குறீங்க. சில கஸ்டமர் கேட்குறாரு, சார் இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு கேட்குறாரு. இனிமேல்ட்டு எல்லா வண்டிக்கும் என்னென்ன பொருள் வேணுமோ ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து ஆக்சசரிஸ் வரைக்கும் இந்த வீடியோல கீழே போட போறேன். அது உங்களுக்காக உங்க வீட்டை தேடியே வரும். அந்த ஸ்பேரெல்லாம் நீங்க தேடி அலைய வேண்டிய அவசியமா இருக்காது. அது போல உங்களுக்கு கண்டிப்பா போட்டு தரேன். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பேக் சைடு கூட நல்லா இருக்கு பாருங்க. தெளிவான கார் தான். இங்க வந்து பாருங்க, இந்த பாடியெல்லாம் சுத்தமா தெளிவா இருக்குது. இவ்வளோ கிளீனாக யாரும் காமிக்க மாட்டாங்க. பொறுமையா வாங்க பாருங்க, அவசரப்படாம பாருங்க. கண்டிப்பா ஷீட் கவரும் உங்க டேஸ்ட்டுக்கு கண்டிப்பா போட்டுக்குங்க. ஃபேமிலி யூசேஜ் பண்றவங்க மட்டும் ஷீட் கவர் போட்டுங்க, மற்றபடி தேவையில்லை. இந்த பேக் சைடு டிக்கி தெளிவாக இருக்குது. இந்த பகுதியில் பாருங்க, ஒரு சின்ன அடியும் இல்லை, பெயிண்ட்டும் கிராச்சஸ் இல்லை, டென்ட்டு எதுவுமே கிடையாது. ஒரு தெளிவான பீஸ் தான். வேற என்ன உங்களுக்கு வீல் கப்பு போட்டிருக்காரு கஸ்டமரு. நல்ல வீல் கப்பு, நல்ல டயருமே பாருங்க, நாலுமே ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புதுசு தான், நல்லா கண்டிஷனாக இருக்குது. புது டயர் தான் ரெண்டுமே. பேக் டயர் பாருங்க, ஆஃப் டயர் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி பாடி எல்லாம் தெளிவாக தான் இருக்குது. ரெண்டு டோருமே நல்லா தட்டுந்துமே ரன்னிங் ஆகுது பாருங்க, நல்லா ரன்னிங் ஆகுது பாருங்க. டோர் எல்லாம் நல்லா இருக்கு, எதுவும் ஜாம் ஆகலை. அதே போல் இன்ஜினு காமிச்சிடறோம் பாருங்க.
இந்த வண்டி இன்ஜின் வந்து MPF engine தான். வெறும் 93,000 தான் ஓடிக்குது. வந்து பாருங்க பாருங்க, 93,000 தான் ஓடிக்குது. தெளிவான கார் தான், பயப்படாம வாங்க. இன்ஜின் நல்லா இருக்குது. ஒரே ஓனர் ஆம்னி தான். பாருங்க, ஒரு 2011 ஆம்னி போட்டிருந்தோம் பாருங்க. நரிக்கு ஒருவர் வந்தாருங்க. நான் நிஜமாலேயே அவர் வாங்குவாருன்னு நினைச்சு பார்க்கலங்க. இந்த ப்ரைஸ் எல்லாம் சொன்னா வந்து இவங்களுக்கு கூட பேமெண்ட் பண்ணிடுவாங்க போலதுங்க. நரிக்கு ஒருவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊசி மணி விற்கிறவங்க இந்த நிலையிலேயே சூப்பராக ஃபுல் கேஷ் கொடுத்து எடுத்தாங்கங்க. நல்ல சேலஞ்சாக வாழுறாங்க. நீங்களும் வாங்கலாம். நீங்கள் எந்த வண்டியை அச்சீவ் பண்ணுறாலும் உழைச்சா போதும். அவங்க பாருங்க, அவர் நல்ல ஒரு ஐடியா சொன்னார். நல்லா நல்லா ராவு பகல் உழைப்புங்கன்னு சொன்னார். உழைச்சி தான் அந்த காசை வந்து வாங்கினார். ரொம்ப சந்தோஷமா இருந்தார். வண்டி வாங்கும்போது நம்மளுடைய ஏன் அவங்கள சொல்றேன்னா, அவங்களால வண்டி வாங்குற அவங்களுக்கெல்லாம் அந்த அவங்களோட சூழ்நிலைலாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்க முடியாத ஆளுங்க ஃபுல் கேஷ் கட்டி அந்த 2011 ஆம்னி எடுக்கிறாங்கன்னா நீங்கள் வாங்கலாம். நீங்கள் ஃபார்ச்சுனர் கூட வாங்கலாம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவங்களும் சீக்கிரமாக ஃபார்ச்சுனர் வாங்குறதுக்கு அவங்கள வாழ்த்தி அனுப்பியிருக்கிறேன். நீங்கள் தேடுற வண்டி எதுனாலும் கொடுக்கலாம். இது போல் நிறைய வண்டியை நம்மக்கிட்ட வருதுங்க. இன்னும் லோ பட்ஜெட்டில் ஆம்னி மட்டுமே போட்டுறேன். ஏன்னா நரிக்கிறவர் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு எல்லாருக்குமே ஏற்ற ஒரு ஃபேமிலி கம் பிஸ்னஸ் ஒரு கார் எதுனா அது இதுதான். யூஸ் பண்ணிக்கங்க. நல்ல பொருளெல்லாம் யூஸ் பண்ணிங்க. தீபக் கார்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் தேடுற வண்டியை கூட நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக தேடி கொடுக்குறோம். சூப்பரான காரெல்லாம் உங்களுக்காகவே பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி காரெல்லாம் இன்னும் நிறைய கொட்டி கிடக்கு. விரும்புகிற காரை பதிவு பண்ணுங்க. மீண்டும் சூப்பரான ஒரு லோ பட்ஜெட் ஆம்னியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.5க்கும் உடச்சி வாங்கி தரேன். கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு மட்டும் தான் ப்ரைஸ் குறைக்கும். இதுவே சூப்பரான ரேட்டு தான். நன்றி, வணக்கம்.